நடவடிக்கை எடு. மெத்தனம் செயல்பட்ட காவல்துறை மீது நடவடிக்கை எடு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. மெத்தனமாக செயல்பட்ட காவல்துறை மீது நடவடிக்கை எடு. செய்தியாளர் மீது கொலவெறி தாக்குதல் நடத்திய, கொலவெறி தாக்குதல் நடத்திய, கொலவெறி தாக்குதல் நடத்திய, கொலவெறி தாக்குதல் நடத்திய சமூக விரோத கும்பல் மீது, சமூக விரோத கும்பல் மீது, சமூக விரோத கும்பல் மீது, சமூக விரோத கும்பல் மீது. வாங்க வாங்க வாங்க, ஓரமா வாங்க.
சைஸ் பின்னாடி வேணாம்.
கொலவெறி கும்பலுக்கு, கொலவெறி கும்பலுக்கு துணை போன காவல்துறை மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. கண்டிக்கின்றோம், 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 துணை போன காவல்துறை மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
இருசக்கர வாகனத்துல நின்று கொண்டிருக்கிற ரெண்டு கும்பல் நிக்குதுன்ட்டு. ஆனா போனில் பேசிய அந்த காவலர் திரைப்படத்தில் பேசுவது போல், காமெடியில் பேசுவது போல், எந்த வண்டி, என்ன கலரு, என்ன சத்தம், என்ன லைட்டு, ஆள் எப்படி இருப்பாங்க அப்படின்ட்டு அவர்கிட்ட ஒரு விளையாட்டு போல, அதாவது அவரை ஒரு உதாசீனப்படுத்தி அவரை இரிட்டேட் பண்ணியே அந்த காவலர் வந்து பேசியிருக்கார் போன்ல.
காயமடைந்த செய்தியாளர் சிகிச்சைக்கான முழு செலவையும், சிகிச்சைக்கான முழு செலவையும் தமிழக அரசு ஏற்றிடு. செய்தியாளர் மீது கொலவெறி தாக்குதல் நடத்திய, கொலவெறி தாக்குதல் நடத்திய, கொலவெறி தாக்குதல் நடத்திய, கொலவெறி தாக்குதல் நடத்திய சமூக விரோத கும்பல் மீது, சமூக விரோத கும்பல் மீது, சமூக விரோத கும்பல் மீது. வாங்க வாங்க வாங்க, ஓரமா வாங்க. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. மெத்தனமாக செயல்பட்ட காவல்துறை மீது,
சைஸ் பின்னாடி வேணாம்.
கொலவெறி கும்பலுக்கு, கொலவெறி கும்பலுக்கு, துணை போன காவல்துறை மீது, துணை போன காவல்துறை மீது
ஏன்னா.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.